ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, மறுபடியும் மறுபடியும் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வர்றேன். ஆனா உனக்கு என்னவோ பெரிய வேலையில இருக்கிற மாதிரி என்னை கண்டும் காணாமல் கடந்து போய் பொழுதுபோக்குகளையே அதிக கவனம் செலுத்துகிறாய். இனிமேலாவது நான் என்ன சொல்ல வர்றேன் ஏது சொல்ல வர்றேன்னு முழுசா கேட்டுட்டு போயேன் செல்லமே. இப்போ கூட உனக்கான ஒரு விஷயத்த நீ நினைச்சது போல நடத்தி முடிக்கணும்னு அருளாசி வழங்குவதற்காகவும் உன் வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துறதுக்காகவும் தான் உன்னை தேடி வந்தேன். நல்ல வேளை இந்த முறையாவது நான் சொல்வதை கேட்க வந்து விட்டாய் தானே. நீ செய்த எல்லா நன்மைகளும் நல்ல காரியங்களும் சேர்ந்துதான் இப்போது உனக்கான வெற்றியை தரப்போகுது. வீட்டுக்கு வீடு வாசல் படிங்கிறத போல எல்லா குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக உன் பிரச்சனையை நினைச்சு இப்படி நீ மனம் சோர்ந்து போகலாமா? காசு பணம் கோடி கோடியா வச்சிருக்கவனுக்கும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யும். எல்லாமே இருக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனை, இல்லாதவனுக்கு அதை விட பெரிய பிரச்சனை, அவ்வளவுதானே தவிர இந்த உலகில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு கஷ்டமும் கவலையும் இருந்துகிட்டு தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னவோ இந்த உலகத்துல நீ மட்டும்தான் கஷ்டப்படுற மாதிரி எதற்காக ரொம்ப வருத்தப்பட்டு யோசிக்கிறாய்? உனக்கு நிறைய அனுபவங்களை கொடுக்கணும், உனக்கு நிறைய அறிவு முதிர்ச்சியையும் பக்குவத்தையும் கொடுக்கணும் தான் சில பிரச்சனைகளை நீ கடந்து வரணும்னு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை இல்லாமல் பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்லாதது வாழ்க்கையே இல்ல. இந்த உண்மையை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. பிரச்சனைகள் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நீ சமாளிச்சு முழு மனிதனாக மாறக்கூடிய வாய்ப்பு உனக்கு கிடைக்கும். வாழ்க்கை இன்னைக்குதான் உனக்கு புதுசா ஆரம்பிச்சிருக்குன்னு நினைச்சுக்கோ. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு உன் கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் முற்றுப்புள்ளி வைப்பேன்ற நம்பிக்கையோட தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இப்போ உனக்கு இருக்கிற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன்கிட்ட இருந்து ஒண்ணு விலகுனா அதை விட பத்தாக பெருகி மீண்டும் அது உன்னிடமே வந்து சேரும். நீ தோல்வி அடைஞ்சாலும் துவண்டு போகாத. ஏன்னா உன்னை தூக்கிவிட இந்த வராகி அம்மா உனக்காக நான் வருவேன். என்னையே கதின்னு நம்பி இருக்கிற உன்னை எப்போதுமே கைவிட மாட்டேன் என் செல்லமே. இப்போதைக்கு நடக்கிற விஷயங்களும் உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக இல்லைனாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உன் கைகள் ஓங்கி நிற்கும். நீ நினைச்ச காரியமெல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறும். இந்த நொடி முதல் உன்னுடைய கனவு ஒவ்வொன்றாக நிறைவேறி போகுது. உன் லட்சியம் அனைத்தையும் இந்த வராகி அம்மா நான் நிறைவேற்றுறேன். உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் அமைச்சு தர்றதுக்காக தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே.
ஒருத்தரை சந்தோஷப்படுத்தணும்னு நீ நினைச்சீனா பெருசா எதையும் அவங்களுக்காக அற்புதம் செய்யணும்னு அவசியம் இல்லை. உன்னுடைய செயல்களை நீ சரியாக நேர்த்தியாக செஞ்சு முடிச்சு நல்ல சொற்களால் அவர்களுடைய செயல்களை பாராட்டினாலே போதும். ஒருத்தர் ஒரு சின்ன விஷயத்தை நல்லா செய்யும் போது அவங்களுடைய திறமையை பாராட்டி அவர்களுடைய நேர்த்தியை நீ உயர்த்தி சொல்லும் போது இன்னும் இன்னும் அவங்க அந்த செயலை சிறப்பாக செய்வாங்க. ஏன்னா சொற்களுக்கு அத்தனை வலிமை இருக்குது. நீ பெற்ற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, உன் குடும்பத்துல உன் கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீ வேலை பார்க்கும் அலுவலகத்துல உள்ள மனிதர்களாக இருந்தாலும் சரி, யாராவது ஒரு சின்ன நல்ல விஷயம் செஞ்சாலும் அதை உயர்த்தி பாராட்டி பேசி அவர்களோட அன்போடு நீ பேசும்போது அந்த சொற்களின் வலிமையானது அவங்க மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து இன்னும் இன்னும் சிறப்பா செய்யணுன்ற அந்த எண்ணத்தையும் வேகத்தையும் வைராகியத்தையும் உத்வா உத்வேகத்தையும் அவர்களுக்குள்ள உருவாக்கும். அப்படி அடுத்தவர்களுடைய வெற்றியில உன்னுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும்போது நீ நினைக்காமலேயே உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா இந்த கலியுக காலத்துல எல்லா மனிதர்களும் அடுத்தவனை மட்டம் தட்டி தன்னை உயர்வா காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. யாருக்கும் எதுவும் தெரியாது, எல்லாமே எனக்கு தான் தெரியும், நான் தான் பெரிய ஆள் போலவும் நினைச்சுக்கிட்டு நடந்துக்கிறாங்க. முதல்ல ஒரு சின்ன செயலா இருந்தாலும் யாராவது நல்லது செய்யும் போது, யாருக்காவது நல்லது நடக்கும் போது அதை பாராட்டக்கூடிய நல்ல மனச உனக்குள்ள வச்சுக்கோ என் செல்லமே. உனக்கு தேவைப்படுற வரைக்கும் ஒரு உண்மையான அன்பு தேவைப்படுது. ஆனா அடுத்தவங்களுக்கு ஏதாவது அன்பு கொடுக்கணும்னு நினைச்சா மட்டும் அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கணும், அவங்க மூலமா ஏதாவது உனக்கு தேவைகள் நிறைவேறணும்னு ஏன் யோசிக்கிற? நீ என்ன எதிர்பார்க்கிறியோ அதையே அடுத்தவர்களுக்கும் கொடு. எல்லாரும் உன் மேல அன்பா பாசமா இருக்கணும், அனுகூலமா உனக்கான நல்லதை செய்யணும்னு நினைச்சீனா நீயும் அதையே அடுத்தவர்களுக்கு செய்துவிடு என் செல்லமே. கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய மங்களகரமான நல்ல விஷயம் உன்னை தேடி வரும். உன் மனசு விரும்பாத விஷயங்கள் எல்லாம் இப்போ நடக்குதே நினைச்சு கவலைப்படாத. எல்லாத்தையுமே உனக்கு பிடிச்சது போல உன் மனசு விரும்பக்கூடிய விஷயங்களாக நான் மாத்துறேன். கூடிய சீக்கிரம் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும் என் தங்கமே. உன்னுடைய பல நாள் போராட்டம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. நீ என்கிட்ட வச்ச பிரார்த்தனைகளை எல்லாம் இந்த வராகியம்மா நிறைவேற்றி தரப்போறேன். கூடிய சீக்கிரம் குழந்தை வரமும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. உன் மனசுல எவ்வளவு ஆழ்ந்த துயரமும் துக்கமும் இருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய வலியும் வேதனையும் எனக்கு புரியுது. நான் உன் மேல இறக்கப்படல, உனக்கான நல்லது செய்யலன்னு நீ என் மேல கோபப்படாத. இந்த வராகி அம்மா என் கண்ணின் இமை போல உன்னை பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை யாரு என்ன சொன்னாலும் நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே.
உன்னை முழுவதுமாக அறிந்தவள்தான் இந்த வராகி அம்மா. நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. உனக்கு தீங்கு செய்பவர்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நிச்சயமா நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன். நீ விரும்புவதையெல்லாம் விரைவில் பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில எல்லா மங்களங்களும் உண்டாகும். நடக்கிற எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக தான் நான் செய்றேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை கஷ்டத்துக்கு தள்ளிய சில நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக நன்மையானதாக மாறப்போகுது. நான் எப்பவுமே என் பிள்ளைகளுக்கு பாதுகாவலாய் எது நல்லதோ உங்களுக்கு எது சரியோ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை இந்த அளவுக்கு தீவிரமாக நம்பக்கூடிய உண்மையான பக்தியோடு வணங்கக்கூடிய உனக்கு நன்மையை செய்யாமல் இருப்பேனா என் செல்லமே? உனக்கான நல்லதையே செஞ்சு உன் வாழ்க்கையை சிறப்பாய் மாத்தணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். கடந்த ஒரு வருஷமா நீ பட்ட துன்பத்திற்கெல்லாம் மாற்றாக இப்போது பல இன்பங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. உன் வாழ்க்கையவே நான் தலைகீழாக மாற்றி அமைச்சு புது பரிமாணத்துல புத்துணர்ச்சியோட நீ புது வாழ்க்கையை வாழ்வதற்கு வழிகாட்ட போறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும்னு நம்பு. நேர்மறை எண்ணங்கள் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கட்டும் என் செல்லமே. ரொம்ப நாளா நீ என்கிட்ட கேட்ட ஒரு முக்கியமான வேண்டுதல் இப்போது நிறைவேறுவதற்கான காலம் வந்துடுச்சு. உன் மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் குறைக்க போறேன். தூ நீண்ட தூரத்தில் இருந்து உனக்கான அழைப்புகள் வரும். நீ மனம் குளிர்ந்து மகிழும்படியான நல்ல செய்திகளும் உன்னை நோக்கி வரப்போகுது. உன் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அற்புத வாய்ப்புகளையும் உன் வருமானத்தை பெருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் உனக்கு அள்ளித்தர வந்துவிட்டேன் என் செல்லமே. ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறலையேன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அப்படிதான் உன் மனசுலையும் என்னடா இது வாழ்க்கை, எதுவுமே சரியாகலையே, கஷ்டப்படுறமே நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த கஷ்டத்தை போக்கி உன் கர்ம வினைகளை தீர்க்க வந்துட்டேன். உன் வாழ்க்கை ஒரே நொடியில் மாறிவிடாது. கொஞ்சம் பொறுமையாயிரு. கொஞ்சம் கொஞ்சமா எல்லா கர்ம வினைகளும் கரைந்து போய் உனக்கான நல்வினைகள் உன்னை நாடி வரும். என்ன நடந்தாலும் எதை பார்த்தும் நீ அஞ்சாதே என் செல்லமே. இப்போது ஜெயிச்சு நிக்கிறவங்களும் வாழ்க்கையில சிறப்பா வாழ்றவங்களும் இந்த எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் வெற்றி பெற்று நிக்கிறாங்க. நீயும் தைரியமாக இருந்து வராகியம்மா வராகியம்மான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒளி நிறைந்ததாக மாறும். ரொம்ப நாளா இருந்த தீராத பிரச்சனைய இப்ப உனக்காக நான் தீர்த்து வைக்க போறேன். உன் வாழ்க்கையை கலங்கரிக்கக்கூடிய அந்த கஷ்டத்திற்கான முடிவு என்னிடமிருந்தே உனக்கு கிடைக்க போகுது. கூடிய சீக்கிரம் என்னுடைய சந்நிதிக்கு நீ வந்தா, நான் இருக்கும் இடத்தை தேடி நீ வந்தா, நீ விரும்பிய வரத்தை உனக்கு அருளுவேனேன் செல்லமே.
உன் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு வஜ்ரகோசம்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா எல்லாத்தையும் சமாளிச்சு நீ சந்தோஷத்தை பார்த்திடுவாய். உன் கர்ம வினைகளை எல்லாம் நீ நேர்மறையாகத்தான் கடக்க முயற்சி செய்ய வேண்டும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த வராகி அம்மா தயாராயிட்டேன். நீ விரும்பிய அத்தனை வளங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். என் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களையும் என் அனுமதியோட தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில எது நடந்தாலும் எல்லா நன்மைக்கேன்னு புரிஞ்சு ஏத்துக்க பழகு. ஒவ்வொரு கஷ்டங்களையும் போக்கி உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் என் ஆசீர்வாதத்தோட உனக்கு அருளிக்கொண்டே இருப்பேன். என்னுடைய அன்பும் அருளும் ஆசியும் பெற்ற செல்ல குழந்தை அல்லவா நீ? நானே கதி, நான் தான் உன்னை காப்பாத்துவேன்னு என்னையே நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில அழுகையோ மனக்குழப்பமோ உனக்கு வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில சில மாற்றங்களை நான் உண்டு பண்ணுவேன். அதன் மூலமாக எல்லா நல்ல விஷயங்களும் நடந்து நன்மைகளை நீ அனுபவிப்பாய். இப்போதைக்கு அமைதியாக இரு. கூடிய சீக்கிரம் நிலையான நிரந்தரமான நிம்மதியை நீ பெறப்போகிறாய். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.